என் அன்புக்குரிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த மாலை வணக்கங்கள். முதலிலே இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள். இங்கே தேர்தலில் இருக்கின்ற 4 வேட்பாளர்களையும் அறிந்து கொள்வதற்காக ஆர்வமாக இங்கே வந்திருக்கின்றீர்கள், அதற்கு எனது நன்றிகள். அடுத்ததாக எமது தமிழ் மக்களுடனான ஒரு கலந்துரையாடலை செய்ய வேண்டும் என்று லங்கதாஸ் அண்ணா இதை செய்து இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றார். அதற்கு தேசியத்துக்கும் இளங்கதாஸ் அண்ணா அவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பேர் Shean Sinnarajah. வாக்காளர் சீட்டில் எனது இலக்கம் 19. ரைட். அது தொடர்ந்து Scarborough-Rouge Park தொகுதியிலே நடைபெற இருக்கின்ற நகரசபை உறுப்பினர் ஆவதற்கு உங்கள் ஆதரவினை நான் மிக முக்கியமாக Scarborough-Rouge Parkில் இருக்கின்ற தமிழ் மக்களிடம் நான் எனது உங்களுடைய ஆதரவை வேண்டி நிற்கின்றேன். இது முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலிலே நாங்கள் நகரசபையிலே இருந்து மிக முக்கியமான வேலை திட்டங்களுக்கு எமது Scarborough-Rouge Parkலே பல வேலை திட்டங்களை நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். மிக முக்கியமான வேலை திட்டம் வந்து நமது தமிழ் சமூக மையம். தமிழ் சமூக மையம் என்பதை நாங்கள் கட்டி முடிக்க வேண்டுமென்றால் ஒரு உறுதியான ஒரு திடமான ஒரு இந்த எமது மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு வேட்பாளரை தெரிய செய்ய வேண்டியது உங்களுடைய முக்கியமான கடமையாக இருக்கின்றது. 1996ஆம் ஆண்டு நேரத்திலே Scarborough-Rouge Parkலே ஒரு அகதி இளைஞனாக வந்திறங்கிய தன்னந்தனியாக என்னுடைய 17 வயதிலே இங்கே வந்திறங்கியிருந்தேன். Scarborough-Rouge Parkலே ஒரு அகதி இளைஞனாக என்னுடைய சகோதரியின் ஆதரவுடன் சென்டானியா காலேஜிலே ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டம் இன்ஜினியராக படித்து முடித்து தொடர்ச்சியாக Scarborough-Rouge Parkலே பல வேலைகளை பல வேலை திட்டங்களை செய்தாலும் எமது தாயகம் நோக்கிய மற்றும் தேசியம் நோக்கிய பல வேலைகளிலே சிறு வயது முதல் 14 வயது முதல் தொடர்ச்சியாக பயணித்தவன் என்கின்ற வகையிலே எங்களது மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய அவாவுடனும் மிகப்பெரிய கனவுடனும் தொடர்ச்சியாக பயணிப்பவன் என்கின்ற வகையிலும் உங்களுடன் நான் உரிமையாக கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய கடந்த கால செயல்பாடுகள் உங்கள் அனைவருக்கும் தெரியும். இங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் அனைவருக்கும் நீங்கள் எல்லோரும் என்னை பரிச்சயமானவர்கள். எந்தவித பதவிகளுக்காகவோ அல்லது பணத்துக்காகவோ கடந்த 20-30 ஆண்டுகளாக நான் எனது மக்களுக்காகவும் என் தமிழ் மக்களுக்காகவும் தொடர்ச்சியாக பயணித்திருக்கின்றேன். பல நாடுகளுக்கு சொந்த செலவிலே சென்று எமது மக்களுக்காகவும் எங்களுக்கு நடந்த இன அழிப்புக்காண்டியும் பல இடங்களிலும் மிக முக்கியமாக ஐநா சபை வரையும் பல முறை சென்று எமது மக்களுக்காக நான் செயலாற்றியிருக்கின்றேன்.
எனது மக்களுக்கு இதுதான் நான் முதலாவது தடவையாக எந்தவித அலுவலகத்துக்கும் இதுவரையும் நான் தேர்தலிலே நிற்கவில்லை. முதல் முதலாக ஒரு வேட்பாளராக, ஒஃபிஷியல் வேட்பாளராக உங்கள் முன் வந்திருக்கின்றேன். Scarborough-Rouge Park நான் கிட்டத்தட்ட 33 வீடுகளுக்கு மேலே கட்டியிருக்கின்றேன். இந்த மண் எவ்வாறு எனக்கு எனது தாய்மண் முக்கியமாக ஏற்பட்டதோ அதே மாதிரி 17 வயதிலே ஒரு அகதி இளைஞனை தத்தெடுத்து கொன்ற இந்த Scarborough-Rouge Parkக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற அவாவிலே இந்த தேர்தலில் நிற்கின்றேன். 30 வீடுகள், 33 வீடுகளை இந்த Scarborough-Rouge Parkலே கட்டியிருக்கின்றேன் என்றால் ஒவ்வொரு வீடுகளும் கட்டும் பொழுது 7 மாதங்கள் 8 மாதங்கள் எடுத்திருக்கும். அப்போது நீங்கள் எண்ணி பாருங்கள், இந்த Scarborough-Rouge Parkலே நான் இவ்வளவு தூரம் பயணித்திருக்கின்றேன் என்று சொல்லி. இந்த Scarborough-Rouge Park மண் தான் எனக்கான எல்லா விடயங்களையும் தந்திருக்கின்றது. அந்த மண்ணுக்கு நான் மீண்டும் திருப்பி கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நான் இந்த வேட்பாளராக இங்கே நிற்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கள் என்றால் எங்களுடைய இந்த பொருளாதார பிரச்சனையிலே எங்களுடைய மதிப்புக்குரிய மேயர் அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளிலே 28 வீதமாக எமது ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், அதாவது சொத்து வரியை கூட்டியிருக்கின்றார். இது எங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற பாரிய சுமை. இந்த சுமைக்கு எதிராக முதல் முதலாக ஒரு வேட்பாளனாக முதல் முதலாக குரல் கொடுத்தவன் என்கின்ற அடிப்படையிலும் எங்களோட மக்களுக்காக, எங்களோட முதியோர்களுக்காக இலவச பேருந்து. நீங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரண்டன் மாநகரிலே வந்து எங்களோட முதியோர்களுக்கு இலவச பேருந்துவை பேட்ரிக் ப்ரோன் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த சேவையை நாங்கள் இங்கே கொண்டு வர முடியும், நிச்சயமாக கொண்டு வர முடியும். ஏனென்று சொன்னால் இது சம்பந்தமாக ஆனரபிள் மினிஸ்டர் ரேமண்ட் சோ அவர்களுடன் நான் கலந்துரையாடியிருந்தேன். அவர்கள் எமக்கு இந்த இலவச பேருந்துக்கு நிச்சயமாக தான் பண உதவி செய்வதாக உறுதியளித்திருக்கின்றார். ஆகவே அது ஒரு முக்கியமான ஒரு வேலை திட்டம். எமது மக்களுக்கு நாம் நிச்சயமாக அந்த வேலை திட்டத்தை கொண்டு வர சேர்க்க வேண்டும். நாங்கள் Scarborough-Rouge Parkலே மிகப்பெரிய சொத்து வரியை பே பண்ணி கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கான சேவைகள், எமது மக்களுக்கான சேவைகள் மீண்டும் இந்த ஸ்காப்ரோ மண்ணுக்கு கொண்டு வர வேண்டிய கடமை இந்த நகரசபை உறுப்பினருக்கு இருக்கின்றது. அந்த வேலையை நான் சரிவரச் செய்வேன் என்று நான் நம்புகின்றேன். நீங்களும் அதை நம்ப வேண்டும். எனக்கான உங்களுடைய அந்த ஓட்டு, உங்களுடைய அந்த வாக்குகள் ஒவ்வொன்றும், நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் இன்று எங்கள் மீது இந்த வரிச்சுமையை சுமத்தி கொண்டு, ஆனால் எமக்கான சரியான சேவைகளை தராமல் இருக்கின்ற நகரசபைக்கு நாங்கள் உரத்து கூற வேண்டும்.
அந்த அடிப்படையிலும் இங்கே இருக்கின்ற எமது இளைய சமுதாயம் தொடர்ச்சியாக என்னுடைய இந்த தேசியம் சார்ந்தவும் சரி, எமது மக்கள் சார்ந்து நான் வேலை செய்கின்ற பொழுது தொடர்ச்சியாக நான் இந்த இளைஞர்களுடன் வேலை செய்தவன் என்ற அடிப்படையிலும் தொடர்ச்சியாக இந்த TYO candidate என்கின்ற இதற்கு தொடர்ச்சியாக நான் இந்த இளைஞர்கள் சம்பந்தமாக வேலை செய்தவன் என்கின்ற அடிப்படையிலே எங்களுடைய இளைஞர்களை, எங்களுடைய ஜோதிகளை, அவர்களுடைய வலுக்களை எங்களுடைய மண்ணிலேயே ஸ்காப்ரோ ரூஜ் பார்க்கிலேயே தங்க வைக்க வேண்டிய கடமையும் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக மிக முக்கியமாக அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை இங்கே கொண்டு வர வேண்டும். அதற்காகவும் நான் பாடுபடுவேன் என்கின்றதை உறுதியளித்துக் கொள்கின்றேன். மேலும் நிச்சயமாக உங்களில் ஒருவனாக என்னுடைய பிஸ்னஸ் கார்டு இங்கே இருக்கிறது. 25 வருடங்களாக என்னுடைய செல் நம்பர், 25 வருடங்களாக பாவித்த என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை என்னுடைய பிஸ்னஸ் கார்டிலே போட்டிருக்கின்றேன். ஒவ்வொருத்தரும் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் உங்களில் ஒருவனாக உங்களுடன் சேர்ந்து வேலை செய்ய விரும்புகின்றேன். உங்களுக்கு எந்த விதமான விடயமாக இருந்தாலும் எந்த நேரத்திலாலும் என்னுடைய நீங்கள் கலந்து ஆலோசித்து எமக்கான சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என்கிறதையும் உறுதியளித்துக் கொள்கின்றேன். தயவு செய்து வருகின்ற சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கான அட்வான்ஸ் போல் இருக்கின்றது. உங்களால் முடிந்தால் இந்த வார இறுதியில் வந்து உங்களுடைய வாக்குகளை எனக்கு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய இலக்கம் 19, மறந்து விடாதீர்கள். என்னுடைய இலக்கம் 19. உங்களுக்கு ஏதாவது இது சம்பந்தமான கேள்விகள் ஏதாவது இருந்தால் தயவு செய்து என்னுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அதற்கான விளக்கங்களை நேரடியாக பெற்றுக்கொள்ளும்படியும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. இந்த சந்தர்ப்பத்தை வழங்கி இதுவரையும் அமைதியாக இந்த என்னுடைய உரையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எனது அன்பு உள்ளங்கள், அன்பு தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் என்னுடன் போட்டியிடுகின்ற சக போட்டியாளர்கள் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, இது சாதாரண விடயமில்லை. ஒரு மக்கள் சேவைக்கு தங்களுடைய பேரை போட்டு அதற்காக உழைப்பது என்பது கடந்த 3 மாதங்களாக எனக்கு தெரியும் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கின்றேன் என்று. அதே மாதிரி எனது சக போட்டியாளர்களையும் நான் வீதி வீதியாக செல்லும் பொழுது கண்டிருக்கின்றேன். அவர்களும் மிகவும் கடுமையாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு கடுமையான போட்டி. அந்த போட்டியிலேயே நீங்களும் பங்கு பெற்றுவதற்கு நான் பெருமை அடைகின்றேன். எமது சமூகம் சமுதாயம் மீண்டும் நல்லபடியாக உயர்ந்து உயர்ந்து செல்ல வேண்டும் என்பதே எனது அவா. நன்றி, நன்றி.
நன்றி Shean Sinnarajah. இறுதியாக இந்த தொகுதியிலே போட்டியிடுகின்ற நான்காவது தமிழ் வேட்பாளரான டாக்டர் அனு ஸ்ரீஸ்கந்தராஜா தன்னுடைய ஆரம்ப கருத்துக்களை தெரிவித்துக் கொள்வார். அதன் பின்னர் கேள்விகள் இருந்தால் கைகளை உயர்த்தினால் அந்த கேள்விகளுக்கான நேரம் அனுமதிக்கப்படும். அனு ஸ்ரீஸ்கந்தராஜா, டாக்டர் அனு ஸ்ரீஸ்கந்தராஜா தன்னுடைய கருத்துக்களை.